விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள தனியார் நூற்பாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது ராஜபாளையம் சஞ்சீவி மலை அடிவாரத்தில் அழகை நகர் தனியார் நூற்பாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பஞ்சு எரிந்து வீணாகியுள்ளது. ராஜபாளையம் மாடசாமி கோயில் தெருவை சேர்ந்த ஒரு மகன் வந்து குருநாதன், இவர் அழகை நகர் வடக்கு பகுதியில் வந்து சஞ்சீவி மலை அடிவாரத்தில் வந்து ஸ்ரீ பூமா ஸ்ரீ பீமா டெக்ஸ் என்ற பெயர்ல வந்து நூற்பாலை நடத்தி வருகிறார். இந்த நூற்பாலையில வந்து பஞ்சிலிருந்து நூல் த உற்பத்தி செய்யும் பணி வந்து நடைபெறுகிறது. இங்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து பணிந்து வருவாங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால வந்து தொழிலாளர் யாரும் வேலைக்கு வரல. பிற்பகல்ல வந்து ஒரு மணி அளவுல வந்து நூற்பாலையில வந்து கரும்புகையானது வெளியே இருக்கு. அந்த சிறிது நேரத்துல வந்து பஞ்சு குடோன்ல வந்து தீ பஞ்சு கட்டுகள் கட்டுகள் அனைத்துமே வந்து தீ பிடித்து எரிய தொடங்கியதால வந்து அப்பகுதி முழுவதுமே புகை மண்டலமாக மாறியது. தகவல் இருந்து வந்த ராஜபாளையம் தீயணைப்புத் துறையினர் வந்து இரு வாகனத்துல வந்து வந்து தீயை அணைக்கும் பணியில தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில வந்து ஈடுபட்டு வரும்போது த தண்ணி தேவைப்படுறதால தனியார் வாகனம் சேர்த்து மொத்தம் மூணு வாகனங்களை வந்து தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. வெயிலின் தாக்கம் அதிகமானது வந்து அடுத்தடுத்து பஞ்சுகளில் வந்து தீ வந்து மடமடமான எரிந்து வருகிறது. தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் வந்து கடந்த ஒரு மூன்று மணி நேரமாக போராட்டத்துல ஈடுபட்டு ஓரளவுக்கு வந்து தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து தெற்கு காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.